அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். 18வது பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. 543 தொகுதிகளுக்கு இந்திய அளவில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதை எப்படி பார்க்குறோன்னா, ஒரு கொள்ளைக்காரர்களிடமிருந்து நாட்டை காப்பாற்றும் பொழுது ஒரு சுதந்திர போரில் போரிட்டது போன்று இப்போ அன்னைக்கு வெள்ளைக்காரர்கள், இன்று கொள்ளைக்காரர்கள். ஏன்னா வெள்ளைக்காரர்களை விட கொடூரமானவர்களாக இருக்காங்க கொள்ளைக்காரர்கள். 543 இடங்களில் தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. 19ஆம் தேதி முதல் தேர்தல் ஆரம்பிக்குது. வரக்கூடிய ஏப்ரல் 19. இப்போ மார்ச் 20 வந்து நாமினேஷன் ஆரம்பிக்கிறாங்க. 27க்குள்ள 20லேருந்து 27 வரைக்கும் வேட்புமனு தாக்கல் இருக்குது. 28ஆம் தேதி வேட்புமனு பரிசீலனை இருக்குது. 30ஆம் தேதி வாபஸ் பெறுவதற்கான கடைசி நாளாக இருக்குது. ஜூன் 4ஆம் தேதி நமக்கு எலெக்ஷன் ரிசல்ட் இருக்குது. இந்த அளவிற்கு வேக வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஏப்ரல் 19 தேர்தல் எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு ஒரு இது இரண்டாவது சுதந்திர போர்னு ஏன்டா குறிப்பிடுற அப்படின்னீங்கன்னா, உண்மையை சொல்லணும்னா நாட்டு மக்களுக்கு இன்னைக்கு இந்த அரசாங்கம் ஏதாவது நல்லது செஞ்சிருக்கான்னு பாருங்க. இப்போ திடீர்னு மகளிர் தினத்தை முன்னிட்டு, தேர்தலை முன்னிட்டு 2 ரூபா பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்காங்க. குஷ்பு அம்மா சொன்னாங்க இல்லையா, 1000 ரூபாய் பிச்சை போடுறாங்கன்னு சொல்லிட்டு, அது மாதிரி இது 2 ரூபாய் நமக்கு பிச்சையாக போட்டிருக்காங்க. அந்த பிச்சையை எடுத்துக்கிட்டு வாழ்க மோடி வாழ்கன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நாட்கள் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம், இதுவரை நீங்கள் கொடுத்த அந்த பெட்ரோல் டீசல்ன்றது ரெண்டாவது கேஸ் இருக்குது இல்லைங்களா, 1000 ரூபாய் கிட்ட கொடுத்துட்டு இருந்தீங்க. அதில் 100 ரூபாய் குறைச்சிருக்கீங்க. வாங்கும் விலைக்கு மக்களுக்கு தர வேண்டும் என்ற எண்ணத்தில் 100 ரூபா குறைச்சிருக்கேன்றீங்க. அப்போ என்ன எண்ணத்தில் நீங்கள் 600 ரூபாய் விலையேற்றுனீங்க? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 400 ரூபாய் தான் இருந்தது. இப்போ எதுக்கு அதை 400 ரூபாய் ஏற்றி கொண்டாந்தீங்க? ஒன்று மட்டும் நிச்சயங்க, இப்போவும் சொல்கிறோம், ஆகம விதிகளை மீறி ராமர் கோயில் உள்ளே நுழைஞ்சிங்க. இன்றைக்கி அந்த ராமரே உங்களை பார்த்துக்குவார்ன்ற ஒரு விஷயமும் மக்கள் மத்தியில் நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறோம், வரக்கூடிய தேர்தல் வந்து 2024 இந்திய மக்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு அரிய வாய்ப்பாக இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய வேலைகளை செய்யணும். உத்தரப்பிரதேசம் போயிருந்தோம். உத்தரப்பிரதேசத்தில் இன்னும் கிட்டத்தட்ட காங்கிரஸ் வந்து மனசில் வச்சுக்கிட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பெரியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கும் ஆட்சி மாற்றத்திற்காக எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஆட்சியாளர்கள் நம்மை வந்து வச்சுக்கிட்டு பாடாப்படுத்திட்டாங்கன்ற எண்ணத்தில் மக்கள் அவர்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கு தயாராகிட்டாங்க. நிச்சயமாக சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, உத்தரப்பிரதேசத்தில் 80 தொகுதிகளில் 50 தொகுதிகளுக்கு மேலே இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அகிலேஷ் யாதவ் நிச்சயமாக காங்கிரஸ் கூட்டணி, அகிலேஷ் யாதவ் கூட்டணி 50க்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெறும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக 21 இடங்களில் நிற்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக காங்கிரஸ் 10 இடங்களில் நிற்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 இடங்களும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு 2 இடமும், இந்திய கம்யூனிஸ்டுக்கு 2 இடமும் ஒதுக்கியிருக்காங்க. கொங்கு அந்த கட்சிக்கு, கொங்கு விழா கட்சிக்கு அவங்களுக்கு ஒரு தொகுதி கொடுத்துருக்காங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ராமநாட்டில் நிற்கிறாங்க. இத்தனை இடங்கள்லையும் காங்கிரஸ் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி, திமுகவின் தலைமையில் தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வெற்றியை நோக்கிய பயணமாக இருக்கும். நிச்சயமாக இங்கே ஒரு நியூஸ் சேனலில் போட்டாங்க, அப்போ காலைல பேசும்போது கூட பேசிகிட்டு இருந்தோம். இந்தியா கூட்டணி வந்து இங்கே 30 இடங்களில் தான் வெற்றி பெறும், மீதி இருக்க 5 இடங்களில் பாஜக வெற்றி பெறும், 4 இடங்களில் அதிமுக வெற்றி பெறும்னு போடுறான். எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஒரே ஒரு இடத்துல கூட பாஜக வெற்றி பெறாது, மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும். எல்லா இடத்துலையும் மூன்றாவது இடம் நான்காவது இடத்துக்கு தான் தள்ளப்படும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரொம்ப தெளிவாக ஆணித்தரமாக சொல்லிக்கிறோம். ஒரே ஒரு இடத்துல கூட பாஜக வெற்றி பெற வைப்பதற்கு தமிழக மக்கள் ஒன்றும் அவ்வளவு மோசமானவர்கள் இல்லை. பாஜகவின் வெற்றி இங்கு அல்ல, வட இந்தியாவில் ஒரு சில இடங்களில் தான் இருக்கும். வட இந்திய மக்கள் விழித்து கொண்டார்கள். தமிழக மக்கள் என்றுமே வந்து உங்களோட இந்த சூழ்ச்சி வலையில சிக்க மாட்டாங்க. தமிழகத்தில் இந்தியா கூட்டணி 40 இடங்களிலும், புதுச்சேரி உள்பட 40 இடங்கள்லேயே நிச்சயமாக வெற்றி பெறுவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் நிச்சயமாக இப்போ இருக்கக்கூடிய ஊடகங்கள் அனைத்தும் விலை கொடுத்து வாங்கப்பட்டு விட்டன. நாம் அனைவரும் ஒவ்வொருவரும் ஊடகமாக மாறி மக்களிடையே அந்த கருத்து பரிமாற்றங்களை, உண்மையான நிலவரத்தை, மக்கள் பட்டு கொண்டிருக்கக்கூடிய துன்பங்களை எடுத்துக்கொண்டு போய் சேர்க்க வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. நாம் அனைவரும் இந்த ஒரு போர்க்களத்தில் நின்று ஒவ்வொருவரும் போர் வீரனாக நின்று போர்க்களத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். வெற்றி வீரனாக திரும்பி வருவோம். ஜூன் 4 அன்று தேர்தல் முடிவுகள் வரும். அன்று காங்கிரஸ் தலைமையிலான ஓர் கூட்டணி ஆட்சி மத்தியில் அமையும் என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறோம். மறுபடியும் கூறுகிறோம், 380 390 இடங்களுக்கு மேலாக இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த பயமும் தேவையில்லை. வட இந்திய மக்களும் விழித்து கொண்டார்கள். தென்னகத்து மக்கள் நிச்சயமாக என்றும் தெளிவான முடிவு எடுப்பவர்கள். அதனால தென் இந்தியாவில் வந்து காலே வைக்க முடியாது அவங்களால, பாஜகவால். ஈவன் நீங்கள் தெலுங்கானாவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், தமிழ்நாடு டாப்பு. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த 5-6 மாநிலங்களில் அவங்களால காலே வைக்க முடியாது. வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் மம்தா பானர்ஜி தெளிவாக இருக்காங்க. இவர்கள் 400 எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி தான் ஆங்காங்கே ஆட்சியில் இருக்கிறார்கள். இதை நாம் உணர்ந்தோம் என்று சொன்னால் எங்கும் அவர்களுக்கான தோல்வி முகம் இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடியும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். தேர்தல் அல்ல இது, இது நமக்கான இரண்டாம் சுதந்திர போர் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.